கொடை வள்ளல் கர்ணன். கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை என்பது பழமொழி. அந்த அளவுக்கு கொடை வள்ளலாக திகழ்ந்தவர் கர்ணன். எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கொடுப்பதில் தனக்கு நிகர் எவரும் இல்லை என்று நிரூபித்து காட்டியவர். உலகில் எத்தனையோ நபர்கள் தான தர்மங்கள் செய்தாலும் நாம் இன்று வரை மிகச் சிறந்த கொடை வள்ளலாக கர்ணனையே குறிப்பிடுகிறோம். இதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்வை இங்கு பார்ப்போம். ஒரு சமயம் அர்ஜுனன், என் அண்ணனாகிய தருமரே சிறந்த கொடை வள்ளல், யார் எதை கேட்டாலும் மறுக்காமல் கொடுப்பார் என்று கர்வத்தோடு கிருஷ்ணனிடம் கூறினார். அப்போது கிருஷ்ண பகவான் சிரித்து கொண்டே என்னோடு வா என்று தர்மர் இருக்கும் மாளிகைக்கு அழைத்துச் சென்றார். இருவரும் அந்தணர் வேடம் பூண்டு சென்றனர். தருமர் இருவரையும் உரிய மரியாதையுடன் மகிழ்வோடு உள்ளே அழைத்துச் சென்றார். அப்போது கிருஷ்ண பகவான், எங்களுக்கு யாகம் நடத்த உலர்ந்த சந்தன கட்டைகள் வேண்டும் என்று கேட்டார். அந்த சமயம் வெளியில் பயங்கரமான மழை பெய்து கொண்டிருந்தது. அதனால் தருமர் இப்போது என்னால் முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அடுத்து கிருஷ்ணர் அர்ஜுனனை அழைத்து கொண்டு கர்ணனுடைய மாளிகைக்கு சென்றார். கிருஷ்ணர் தர்மரிடம் கேட்டவாறே யாகம் நடத்துவதற்காக கொஞ்சம் சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்று கேட்டார். உடனே கர்ணன் உள்ளே சென்று ஒரு கோடாரி எடுத்து மாளிகையில் உள்ள சந்தனக்கட்டைகளால் செய்யப்பட்ட ஜன்னல் கதவுகளை உடைத்தார். பின்பு அந்த சந்தனக்கட்டைகளை எடுத்து அந்தணர்களாக வந்த அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணரிடம் கொடுத்தார். பின்பு கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, தர்மரிடம் ஜன்னல் கதவுகளை உடைத்து சந்தனக்கட்டைகள் தருமாறு கேட்டிருந்தால் நிச்சயமாக கொடுத்திருப்பார். ஆனால் நாம் கேட்காமலேயே கர்ணன் கொடுத்தான். இதுவே கர்ணன் சிறந்த கொடை வள்ளலாக இருக்க காரணம் என்று கூறினார். தான தர்மங்கள் செய்வதை கடமைக்கு செய்யாமல் மனம் உவந்து செய்ய வேண்டும். கர்ணன் மன விருப்பத்தினால் தானம் செய்வதால் தான் இன்று வரை கொடை வள்ளல் என்றால் கர்ணனின் பெயர் நம் நினைவுக்கு வருகிறது.